ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் முப்பத்தி மூன்று. ஒரு வேளை இவங்க தெரிஞ்சுதான் கட்டினாங்களா என்று அவர்களுக்குள் பேசிக்கொள்ள அவர்களின் எண்ணம் புரிந்த இந்திரா, என் மகள் கழுத்தில் தாலி ஏறணும் என்று நினைத்தோமே தவிர பணம் காசு பற்றி நாங்கள் ஒரு நாளும் நினைக்கலை. நாங்கள் பண்ணின ஒரே தப்பு அந்த பெரிய மனுஷனை நம்பினது தான். தன் மகனுக்கு ரெண்டாந்தாரமாக ஒரு பெண்ணை தா உங்கள் பெண்ணை தாங்க என்று கேட்டு வந்தபோது நல்லா விவரமானவுக, டைவோர்ஸ் வாங்கி இருப்பாக என்று நம்பி நாங்கள் மோசம் போயிட்டோம் என்று பெருமாள் தன் தலையில் அடித்து கொள்ள இந்திரா கதறி அழுதார். அவரை விட அதுவரை கன்யா அம்மா பேசின பேச்சை கேட்டு அதிர்ந்து போய் நின்றாள் நியந்தனா. வந்த வேலை முடிந்தது என்று அந்த அம்மா வாசலோடு போய்விட கூடியிருந்த கூட்டம் ஆளுக்கு ஒன்றாக பேசியபடி கலைந்தது. வீட்டிற்குள் சொன் சென்ற இந்திரா, இப்படி ஏமாந்து போய் நம்ம பொண்ணை கண கிணத்துல பிடிச்சி தள்ளன்னு தள்ளிட்டமே, அந்த பையனோட பொண்டாட்டி ஓடி போய் பதினஞ்சு வருஷமாச்சு, இவங்களும் வசதியானவங்க, படித்தவங்க, முறைப்படி டைவர்ஸ் வாங்கிட்டு தான் கல்யாணம் பண்ண முடிவு பண்ணியிருப்பாங்க என்று நாமளா நினச்சிக்கிட்டது தான் தப்பா போச்சு என்று பெருமாள் கலங்கி போனார். இதை சும்மா விடக்கூடாதுங்க, வாங்க கிளம்பி போய் அந்த பெரிய மனுஷன்கிட்ட எங்க பொண்ணுக்கு என்ன வழின்னு கேட்கணும் வாங்க என்று இந்திரா கோபமாக கிளம்ப, மா பெருமாளுக்கும் நாம அவங்கள ரெண்டுல ஒன்று கேட்கலைன்னா சரியா வராது, அதை விட என் மகளை கைதோட அவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு என்று தோன்ற மகளை கூப்பிட்டார்கள். வேண்டாமா, அங்கே போனா அவங்க அசிங்கமா மனசு நோகிற மாதிரி பேசுவாங்க, வேண்டாமா என்றாள். அதுக்காக நாம் இப்போ போய் பே கேட்காட்டி நான் நாம் வேணுமுனே தெரிஞ்சே உன்னை கட்டி கொடுத்த மாதிரி இந்த ஊரு இப்போ தானே பேசிச்சு, கேட்டாதானே உன் வாழ்க்கை இப்படியாக நாங்களே காரணமாகிட்டோம், அதுக்காக நாங்கள் அவங்கள நம்பி ஏமாந்துட்டோம், அதை கேட்காம விட்டா என் மனசு ஆறாது வா என்று இந்திரா மகளை இழுத்து கொண்டு போய் ஒரு ஆட்டோ பிடித்து மூவருமாக அந்த வீட்டிற்கு முன் போய் இறங்கும் போது மாலையாகி விட்டது. முருகவேல் தஸ்வின் இருவரும் சித்தார்த்தை தேடி சென்றார்கள். ஆனாலும் அவனை கண்டுபிடிக்க முடியவில்லை. சில நேரம் குடும்பத்து ஆட்களை விட இந்த பிஏக்கள் தான் ரொம்ப பவரான ஆட்களாக இருப்பார்கள். அவர்களை தாண்டி முதலாளிகளை யாரும் பார்க்க முடியாது. இன்றும் அப்பாவும் மகனும் அப்போதுதான் வந்து காரில் இருந்து இறங்க ஆட்டோவும் வந்து நின்றது. அதில் இருந்து இறங்கிய இந்திராவும் பெருமாளும் நியந்தனாவும் அவர்களிடம் வந்தார்கள். நீங்க எல்லாம் ஒரு பெரிய மனுஷனா? உங்களை மலை போல நம்பித்தானே என் பொண்ணை கட்டி கொடுத்தேன். உங்க பணம் காசை பார்த்தா கட்டி கொடுத்தேன்.
நல்ல மனுஷங்க, நாணயமானவங்க அப்படின்னு நம்பி தானேயா கட்டி கொடுத்தேன். ஒரு வார்த்தை இன்னும் டைவர்ஸ் வாங்கலேன்னு நீங்க சொல் நீ சொல்லி இருந்தா உன் வீட்டு சம்பந்தமே வேண்டாம் என்று விலகி இருப்பேன். என் மகள் கல்யாணமே ஆகாமல் என் என் வீட்டிலேயே கன்னியா இருந்தாலும் பரவாயில்லை. இன்னொருத்தியோட புருஷனுக்கு கட்டி கொடுக்க ஒரு நாளும் நான் நினைச்சிருக்க மாட்டோம். உங்களை ஏமாத்தி யாராவது இப்படி பண்ணி இருந்தா நீங்க சும்மா விடுவீங்களா என்று இந்திரா கோபத்துடன் கேட்க, கல்யாணி, கன்யா, அரண்யா, ஸ்ரேயா அனைவரும் வெளியே வந்து வேடிக்கை பார்த்தார்கள். உங்க யாருக்கும் மனசாட்சியே இல்லையா? உங்க வீட்டிலும் பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வராம போயிருமா என்ன? என் வயிறு எரிஞ்சு சொல்றேன், நீங்க யாரும் நல்லாவே இருக்க மாட்டீங்க என்று இந்திரா நெஞ்சில் அடித்து கொண்டு அழுக, உங்க தகுதி தரம் என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க மாப்பிள்ளை பார்த்திருந்தா பரவாயில்ல. ஊர்க்குருவி என்னைக்கும் ப பருந்தாகாது. ஊர்க்குருவி ஊர்க்குருவி தான். பணம் வேணும்னா வாங்கிக்கிட்டு இடத்த காலி பண்ணுங்க என்று கல்யாணி சொல்ல, என்ன சொன்னாய் என்று பெருமாள் கல்யாணி மேல் பாய, அதே நேரம் முருகவேல் மனைவியை காப்பாற்ற குறுக்கே போக, ஏய் எல்லாம் ஒன்னாலதாயா, என் மக இப்ப வாழ்க்கையை இழந்துட்டு நிற்கிறா என்று பெருமாள் முருகவேலின் சட்டையை பிடித்து தூக்கி அடிக்க கை ஓங்கிய கை ஓங்க, ஏய் என்று ஆக்ரோஷத்துடன் பாய்ந்து இர பாய்ந்து வந்தான் சித்தார்த். ஆம், சித்தார்த்தே தான். மாலை வரை இருந்தவன் ஏதோ ஒரு முடிவு எடுத்தவனாக அவன் கிளம்பி வீட்டிற்கு தன் காரில் வந்து இறங்கினான். கண்ட காட்சி பெருமாள் முருகவேலை அடிக்க கை ஓங்கிய காட்சிதான். அதை கண்டதும் அவனுக்கு கோபம் பொங்கியது. என்னது, என் அப்பாவை ஒருத்தன் என் கண் முன்னால் அடிக்க வர்றதா என்று பொங்கிய கோபத்தில் ஏய் என்று அதட்டியபடி பெருமாளை விலக்கி, என்ன தைரியம் இருந்தா என் அப்பாவை அடிக்க போவீங்க? என் அப்பா தகுதி என்ன, தரம் என்ன? போயும் போயும் உன் பொண்ணு கழுத்துல தாலியை கட்டினதுக்காக என் அப்பாவை நீ அடிக்க போவியா போவியா? நான் பார்த்துக்கிட்டு இருப்பேனா? போ முதல்ல இங்கே இருந்து என்று பெருமாளை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளியவன் இந்திரா நியந்தனாவை பார்த்து, ஓடி போயிடுங்க, கொன்னு புதைச்சிருவேன், யாருன்னு நினைச்சீங்க என்ன என்று உரிமையவன் நியந்தனாவை ஒரு பொருட்டாக கூட திரும்பி பார்க்காமல் தந்தையை கூட்டிக் கொண்டு அவன் வீட்டிற்குள் போக, நியந்தனா அவனையே பார்த்தவள் விறுவிறுவென போய் ஆட்டோவில் ஏறிக்கொண்டு, அப்பா வாங்க என்றாள். அப்போதுதான் பெருமாளும் இந்திராவும் மகளை பார்க்க அவள் அமைதியாக இருக்க இவர்களும் போய் ஏறிக்கொண்டார்கள். ஆட்டோ அவர்கள் ஊர் நோக்கி சென்றது. வாசலில் நின்றபடி அவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த கன்யா, அரண்யா, ஸ்ரேயா மூவரும், இது நம்ம பிளான்லேயே இல்லையே, நாம லேசா அவளை கிள்ளத்தான் பிளான் பண்ணினோம், அவர்கள் தானா வந்து தலையை கொடுக்க சித்தார்த் தலையையே துண்டாக்கி விட்டான். ம், நமக்கு நல்ல நேரம்தான் என்றாள் கன்யா. ஒரு பெரிய தொல்லை விட்டது என்று மாமியாரும் மருமகளும் நினைத்து கொண்டு உள்ளே சென்றார்கள். அப்பாவை இழுத்து கொண்டு உள்ளே போன சித்தார்த், நீங்க ஏன்பா தேவையில்லாம அவங்க கூட எல்லாம் பேசுறீங்க, என்கிட்ட பேச சொல்ல வேண்டியது தானே என்று கேட்க, தப்புமா நம்ம மேல தானே தம்பி, அதுதான் என்று அவர் தொடங்க, நீங்க தப்பே பண்ணியிருந்தாலும் நீங்க ஏன் அப்பா, உங்களை ஒருத்தர் என் கண்ணு முன்னால சட்டையை பிடிக்க பிடிச்சா நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேனா? என் மாமனார் என்ற ஒரே காரணத்தால தான் அவரை நான் கை நீட்டலை. இன்னைக்கு என் இல்லை என் கையால் இன்னைக்கு ஏதாவது அவருக்கு நடந்திருக்கும். என்ன தைரியம் என் அப்பாவை கைதொட, வரட்டும் வச்சுக்கிறேன் என்றான். பெரியவனே, அவங்க மேல தப்பு சொல்ல முடியாது, அவங்க பொண்ணை பெத்தவங்க, நம்ம மேலையும் தப்பு இருக்கு. உனக்கு டைவோர்ஸ் ஆகலை என்று நாம சொல்லி இருக்கணும். அதை சொன்னா யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அதனால என் மகனுக்கு நல்லது நடக்கணும் என்று நான் நினைச்சேன். அதே மாதிரி தான் அவரும். அவர் மகள் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்ற கோபம் ஆற்றாமை அதை நம்ம கிட்ட காட்டுறாரு என்றார். அண்ணா, மாமா ஒன்றும் அப்பாவை அடிக்க வரல, அம்மாவைத்தான் கை ஓங்கினாரு. என்னது, பெண்களை அடிக்கவா என்று சித்தார்த் இன்னும் கோபமாக கேட்க, ஆணா இருந்தா என்ன பெண்ணா இருந்தா என்ன, பேச்சு சரியா இல்லைன்னா கோபம் வரத்தான் செய்யும். கொடுக்கிற பணத்தை வாங்கிக்கிட்டு உங்க மகளை கூட்டிக்கிட்டு போ என்று சொன்னா யாருக்கா இருந்தாலும் கோபம் வரத்தானே செய்யும் என்றான் தஸ்வின். சித்தார்த் எந்த பதிலும் சொல்லலை. தன் அறைக்கு போய்விட்டான். அப்பா மகன் இருவருக்கும் அதிர்ச்சி. ஏன்னா குறைந்தபட்சம் நீங்க ஏன் அவளை அப்படி பேசினீங்க என்று கல்யாணியை கேட்பான் என்று அவர்கள் நினைத்திருக்க, அவன் சொன்னது அவள் அவள் சொன்னது சரிதான் என்பது போல போக இவர்களுக்குத்தான் சங்கடமாக போய்விட்டது. என்ன அப்பாவும் மகனும் பல்பு வாங்கிட்டீங்களா என்று நக்கலாக அரண்யா கேட்க, இது எங்க பிரச்சனை, தேவையில்லாம நீங்க தலையிடாதீங்க என்ற தஸ்வின் வாங்கப்பா என்று போய்விட்டான். கல்யாணிக்கு இப்பத்தான் மூச்சே வந்தது. என்னதான் பேசிவிட்டாலும் சித்தார்த் எப்படி என் மனைவியை பேசுவாய் என்று கேட்டு விடுவானோ என்று உள்ளுக்குள் ஒரு பயம் இருந்தது. அரண்யா அவன் மனைவி, பேசினாலும் பேசாவிட்டாலும் ஒன்றுமே இல்லை. கன்யாவை அவன் பேசினால் அவள் சின்ன வயசு, தூசுதற்ற மாதிரி தட் தட்டிட்டு போயிடுவா. பொதுவாகவே காரியமாகணும்னா காலை பிடிக்கிற ரகம் கன்யா. ஆனால் தான் அப்படி இல்லையே. வயதில் மூத்தவள், இந்த குடும்ப தலைவி, அவன் தாய் ஸ்தானத்தில் இருப்பவள். அவன் ஏதாவது சொல்லிவிட்டால் எவ்வளவு அவமானம்.
செய்யும்போது நன்றாகத்தான் இருந்தது. அப்ப இவன் நினைவே வரலை. தன்னை மதிக்காமல் இவளை கட்டி வைத்து விட்டார்களே என்ற ஆதங்கம், கோபம், ஆத்திரம் அவளை வாய்க்கு வந்தபடி பேசிவிட்டார். ஆனால் சித்தார்த்தை பார்த்ததும் தான் பயம் அக்கியில் பிடித்தது. நல்ல வேளை அழகான பழைய காதல் மனைவி வந்ததும் அந்த நியந்தனா கழுதையை விரட்டினது நல்லது என்று நினைத்து விட்டான் போல. நான் தப்பித்தேன் என்று நினைத்து கொண்டார். தன் அறைக்கு சென்று குளித்து உடைமாற்றி வந்த சித்தார்த் மாடிகாலுக்கு வர அங்கே அரண்யா, ஸ்ரேயா, நிஷு மூவரும் இருக்க தன் மகளின் அருகே வந்து அமர்ந்தவன் தன் மகளின் தலைமேல் கை வைத்து வருடினான். அவளிடம் திரும்பி வா என்று தனியாக அவளை மாடி பால்கனிக்கு அழைத்துச் சென்று அங்கே இருந்த ஊஞ்சலில் அமர வைத்து தானும் அருகே அமர்ந்தவன், பாப்பா, அப்பா மேல கோபமா என்று அன்புடன் வாஞ்சையாக கேட்க அவள் எதுவுமே பதில் சொல்லலை, அமைதியாக இருந்தாள். சாரிடா பாப்பா, எனக்கு ஒரு குழந்தை இருக்கு என்றே எனக்கே தெரியாது. அப்பாவுக்கு மட்டும் உன்னை பற்றி தெரிஞ்சிருந்தா நான் உன்னை அப்பவே என்கிட்ட தூக்கிக்கிட்டு வந்திருப்பேன். இப்படி என் தேவதை பிறந்ததை கூட என்கிட்ட சொல்லாம உன் அம்மா மறைச்சிட்டா. அந்த அளவு நான் என்ன தப்பு பண்ணினேன், எனக்கு அதுதான் தெரியலை என்றான். அப்போதும் மகள் பதில் பேசலை. சாரிடா, அப்பாவை மன்னிச்சிருடா தங்கம் என்று சித்தார்த் கேட்க ம் என்று ஒரு தலையாட்டல், அவ்வளவுதான். எனக்கு புரியுது, என்னதான் அப்பா என்ற உறவு இருந்தாலும் திடீரென ஒருத்தரை உறவா நினைக்கிறது கஷ்டம். எனக்கும் புரியுது, நானும் அதே நிலையில்தான் இருக்கேன். என் ரத்தம், என் வாரிசு, என் மகள் என்ற போதும் உன்னை வாரி அணைத்து முத்தமிட தோணுது. ஆனால் செய்ய முடியலை, ஏதோ தடுக்குது. பிறந்ததுல இருந்து மார்லையும் தோளிலையும் போட்டு வளர்த்த மகளை கூட ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு தள்ளி நின்று அன்பு காட்டும் ஊர் இது. நீயோ இப்பத்தான் என்னோடு வந்து இருக்கிறாய். வராமல் வந்த தெய்வம் நீ, என் குல விளக்கு. நீ இப்போதாவது நீயும் நானும் சேரணும் என்று அந்த கடவுளுக்கு தோணி இருக்கே, அதுவரை நல்லதுதான் என்றான் குரல் கரகரக்க. எந்த வகுப்பு படிக்கிறாய்? நைன்த்து. எந்த ஸ்கூல்? அவள் ஊட்டியில் உள்ள ஒரு கான்வென்ட்டின் பெயரை சொன்னாள். ஓ, ரொம்ப பெரிய ஸ்கூல் தான். ஹாஸ்டலா என்றான். ம். ஃபீஸ் அதிகமாக வந்திருக்குமே என்று கேட்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது என்றாள். அவனிடம் கத்தரிப்பது போல்தான் பேச்சு வந்தது. இதற்கு மேல் பேச அவனுக்கு தெரியலை, தயக்கமாகவும் இருந்தது. பொதுவாகவே சித்தார்த் யாரிடமும் பேச மாட்டான். தம்பி தங்கைகளிடம் கூட அளவா தேவைக்குத்தான் பேசுவான். ஏன் நியந்தனாவிடம் கூட இந்த அளவு அவன் பேசினது இல்லை.